அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் எல்லாருமே பாக்கியசாலிகள், அதிர்ஷ்டம் செய்தவர்கள் அப்படின்னு தாங்க நான் ஆணித்தரமாக சொல்வேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா முருகனுடைய அருள் உங்களுக்கு இருக்குது. அவருடைய அருளால் தான் இந்த பதிவை நீங்கள் உங்கள் கண்களில் பட்டு இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இந்த பதிவை பார்த்துட்டு இதில் சொல்லியிருக்கிறபடி நீங்கள் ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரே ஒரு செவ்வாய்க்கிழமை இரவு இந்த ஒரு சக்தி வாய்ந்த முடிச்ச உங்களுடைய பூஜை அறையில் வைக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளான கடன் பிரச்சனை, நோய், வழக்கு இந்த மூன்றுமே தீரக்கூடிய சக்தி இந்த ஒரே ஒரு வழிபாட்டிற்கு இருக்குது. ஆமாங்க, செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே செவ்வாய் பகவானோட ஆதிக்கத்திற்கு கீழ் உள்ள நாள். அந்த செவ்வாய் பகவான் எதற்கெல்லாம் காரணகர்த்தா அப்படின்னு பார்த்தோன்னா, ஒருத்தவங்க மிகப்பெரிய கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்னா செவ்வாய் அவங்களுக்கு ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது அந்த கடனை என்னால் அடைக்கவே முடியல, நானும் வந்து தலைக்கீழே நின்று குட்டிக்கரணம் அடித்து பார்க்குறேன், என்னால் அந்த கடன் வந்து சுமை இருக்க இருக்க பெருசாக தான் போயிட்டுருக்கே தவிர ஒரு வெளிச்சம் தெரிகிற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் அந்த கடனில் சிக்கி தவிக்கிறாங்களோ அவர்கள் அவசியம் இதை செய்யுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து 2 நாளில் சரியாயிடும் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். மிக சீக்கிரமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். அதுக்கடுத்து இரண்டாவது பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீர்க்கவே முடியாத நோய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாக்டர்கிட்ட நான் போகிறேங்க, ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று என் உடம்புக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் சில பேர் எதுவுமே என் உடம்புல இல்லைன்னு சொல்கிறாங்க, இருந்தாலும் எனக்கு வந்து உடம்பு முடியல, என்னால் சரியாக வேலை செய்ய முடியல, நடக்கக்கூட என்னால் முடியல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். பல மருத்துவங்களை நான் பார்த்துட்டேன், அலோபதி பார்த்துட்டேன், ஆயுர்வேதம் பார்த்துட்டேன், சித்தா பார்த்துட்டேன், ஆனால் இருந்தாலும் எனக்கு ரிலீஃப் கிடைக்கல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு இதை செஞ்சு பாருங்க. அடுத்தது மூன்றாவது விஷயம், வழக்கு. தீராத வழக்கு. அதாவது ஜெனரேஷன் ஜெனரேஷனாக ஒரு வழக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் அப்பா காலத்தில் வழக்கு அவர் அலைஞ்சார், இப்போ நான் அலையிறேன், அடுத்து என்னுடைய பிள்ளையும் அந்த வழக்குக்காக அலைவார் போல இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் மிக சீக்கிரமாக முடிந்து விடக்கூடிய சூழலை இந்த ஒரு வழிபாடு உங்களுக்கு தரும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவர்கள் இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கும்போதே இதை நம்ம செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் யாரையும் கலந்து ஆலோசிக்க தேவையில்லை. முருகனை நம்புங்க, கண்ணை மூடிக்கிட்டு இதை இன்னைக்கு நிச்சயமாக செய்யுங்க. மிக எளிய பொருள்கள் தான் இதற்கு தேவையானவை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு அகலமான வெற்றிலை, ஒரு சிகப்பு நிற பேனா, ஒரு சிகப்பு நிற கர்ச்சிஃப் மாதிரி ஒரு துணி, காட்டன் துணியோ அது சில்க் காட்டனோ உங்ககிட்ட என்ன இருக்குதோ நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம்.
இல்லை என்கிட்ட இல்லவே இல்லைன்னா வெள்ளை துணியை குங்குமத்தில் நல்லா ஊற வச்சிடுங்க. அதை நிழலில் உலர்த்தினீங்கன்னா அது சிகப்பு நிறமாக மாறிடும். அதை கூட நீங்கள் பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. ஆனால் சிகப்பு அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமையில் சிகப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் வந்து சிகப்பு நிறத்துக்கு தான் வந்து உரியவர். அதனால தான் நம்ம செவ்வரளி மலர்கள் போடுறோம். அந்த மாதிரி அக்னி சம்பந்தமான, நெருப்பு சம்பந்தமான அனைத்து தொழிலுக்கும் உரியவர் செவ்வாய் பகவான். இரத்த சம்பந்தமான நோய்கள் வருது அப்படின்னா செவ்வாய் வந்து ரொம்ப வீக்காக இருக்கார் அந்த ஜாதகத்தில் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் சகோதரர்களிடம் நல்ல உறவு இல்லை, ஒற்றுமையே இல்லை, என் அண்ணன் தம்பிலாம் என்னை திரும்பி கூட பார்க்குறதே கிடையாது, நான் இருக்கேனா இல்லையான்னு கூட அவனுங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படின்லாம் சில பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து செவ்வாய் பகவானை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதை மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இந்த ஆடி செவ்வாயை எக்காரணத்தை கொண்டும் தவறவே விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் செலவு பண்ணி இந்த வழிபாடை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு பதிவு ஒரு திருப்பு முனையாக கூட உங்களுக்கு இருக்கலாம். சரிங்களா? இது வந்து செவ்வாய் ஹோரை நேரத்தில் தான் செய்யணும். காலையில் 6லேருந்து 7, மதியம் 3லேருந்து 2, இரவு 8லேருந்து 9. நிறைய பேர் கேட்குறீங்க, வார வாரம் செவ்வாய் ஹோரை நேரம் மாறுமா? மாறவே மாறாது. எந்த நாடில் இருந்தாலும் நீங்கள் எப்போ நீங்கள் செஞ்சாலும் இதுவே இந்த டைமே தாங்க இருக்கும். இப்போது நீங்கள் செவ்வாய் ஹோரையில் உங்களுடைய பூஜை அறையில் அமர்ந்து இதை நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா உங்கள் ஹாலில் அமர்ந்து செய்யலாம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். நீங்கள் இன்றைக்கி அசைவம் சாப்பிட்ருந்தாலோ, தீட்டு காலங்களோ, பிறப்பு இறப்பு தீட்டோ, வேறு எந்த மாதிரியான தீட்டு பிரச்சனையாக இருந்தாலும் இதை நீங்கள் செய்யக்கூடாது. இன்றைக்கி விட்டுட்டு நீங்கள் அடுத்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை 3 நேரம் வருது இல்லையா, காலையோ அல்லது மாலையோ அல்லது இரவோ, அந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த வெற்றிலை எடுத்துருக்கிறீங்க இல்லையா, இந்த வெற்றிலையில் காம்பு பகுதியை நான் நீக்கிட்டேன். காம்பு வந்து எடுத்துருங்க. இப்போது நம்ம சொன்ன 3 பிரச்சனை, கடன், நோய், வழக்கு, இந்த 3 பிரச்சனைக்காக தான் இந்த வழிபாடை நம்ம முக்கியமாக செய்கிறோம். வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நேத்தே நான் ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். வெற்றிலை தீபம் ஏற்றும் போது பிரியாணி இலையில் ஒரு குறிப்பிட்ட எண்களை எழுதி நீங்கள் வையுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ பார்க்காதவங்க நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எதையும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எதையுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். திடீர்னு நம்ம புதுசாக ஒரு நாள் பார்க்கும்போது நம்ம முன்னாடி என்ன பதிவு போட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ இதில் வந்து நான் கடன் தீருவதற்கான எனக்கு வேண்டிய அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இதில் 5 லட்சம் அப்படின்னு சிகப்பு கலர் மார்க்கரால் நீங்கள் வந்து ஸ்கெட்சுனால் எழுதலாம். நீங்கள் பால் பாயிண்ட்டு ஷார்ப்பான டிப் இருக்கிற பால் பாயிண்ட் எழுதுனீங்கன்னா வெற்றிலையில் வந்து டேமேஜ் ஆகிடும், ஓட்டை மாதிரி விழுந்துடும் நீங்கள் அழுத்தி எழுதும்போது. அதனால் ஸ்கெட்சு அல்லது மார்க்கர் வாங்கிக்கோங்க. இதில் நான் 5 லட்சம்னு எழுதியிருக்கிறேன். இப்போ வழக்கு தீரணும்னா வெற்றி, வழக்கில் வெற்றி அப்படின்னு நீங்கள் எழுதலாம். நோய் தீரணும்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறத எழுதலாம். எல்லாமே நீங்கள் நேர்மறையான வார்த்தைகளாக மட்டும்தான் எழுதணும். இப்போ இந்த வெற்றிலைக்கு மேலே நீங்கள் ஒரே ஒரு பிடி துவரம் பருப்பை வச்சிடுங்க. இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இதை நீங்கள் துவரம்பருப்பை வச்சு மடித்து நீங்கள் இந்த சிகப்பு துணி இருக்குது இல்லையா, இதில் வச்சு ஒரு மூட்டை மாதிரி நீங்கள் கட்டிடணும். கட்டிட்டு இந்த மூட்டையை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகர் படத்திற்கு முன்பு நீங்கள் வச்சிடுங்க. இந்த மூட்டையானது 6 நாட்கள் அந்த பூஜை அறையிலே இருக்கணும். ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இன்றைக்கி நீங்கள் செவ்வாய்க்கிழமை வைக்கிறீங்கன்னா செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கக்கிழமை காலையில் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிடலாம். அப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதும் நீங்கள் வந்து சுத்தபத்தமாக தான் இருக்கணும். ஓப்பன் பண்ணிவிட்டு அன்னைக்கு மதியத்துக்கு மேலே நீங்கள் வேணால் நான்வெஜ் சாப்பிடலாம். ஆனால் இதை செய்யும் பொழுது நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் இந்த சிகப்பு துணியில் அழகாக இப்படி வச்சிடுங்க. நீங்கள் எழுதுனதுக்கு மேலே தூரம்பருப்பை வச்சு இதை வந்து இந்த சிகப்பு துணியில் இப்படி வச்சு நீங்கள் வந்து ஒரு மூட்டை மாதிரி அழகாக கட்டிடணும். கட்டிட்டு நீங்கள் நல்லா பிரார்த்தனை உங்கள் வலது கையில் வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்கள் பூஜை அறையில் வச்சுடுங்க. நடுவில் உங்களுக்கு தீட்டு ஏற்பட்டால் உங்களுக்கு பதில் உங்கள் கணவரோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ இதற்கு வந்து அந்த தூப ஆரத்தி தினம்தோறும் காமிக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு அகர்பத்தியோ இல்லை சாம்பிராணியாலேயோ ஆரத்தி மட்டும் இந்த மூட்டைக்கு நீங்கள் 6 நாட்கள் அப்படிங்கிறத காமிக்கணும். இவ்வளோதாங்க, நம்ம அழகாக இதை முடிச்சு கட்டியாச்சு. இதற்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 6 நாளும் தூப ஆரத்தி மட்டும் நீங்கள் காமிச்சிடுங்க. திங்கக்கிழமை வந்து என்ன பண்ணலான்னா இந்த வெற்றிலையை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். தோரம்பருப்பை நீங்கள் பறவைகளுக்கு உணவாக வச்சிடலாம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது மிக சீக்கிரமாக தீரும். மாதத்தில் ஒரு முறை இதை செய்தால் போதும். இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை பண்ணுறேன், மறுபடியும் அடுத்த செவ்வாய்க்கிழமை பண்ணணுமா? தேவை கிடையாது. ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் இதை செஞ்சீங்கனாலே போதும், நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த துணியை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். 6 நாட்களும் இந்த மூட்டை உங்களுடைய பூஜை அறையில் முருகர் படத்திற்கு கீழேயோ அல்லது சிலைக்கு கீழேயோ நீங்கள் இதை வச்சிடுங்க. கீழே வந்து ஏதாவது ஒரு தட்டு, பித்தளை தட்டோ அல்லது வந்து செப்பு தட்டோ ஏதாவது வச்சு அதற்கு மேலே இந்த மூட்டையை வச்சு மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.